paruppu Kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 400 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். 3 பெரிய சைஸ் தக்காளி, 5 பல் பூண்டு, 3 வரமிளகாய், 10 மிளகு, 5 கருவேப்பிலையில் அரை டீஸ்பூன் சீரகம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு 1.5 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. தக்காளி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் டேக்ஸால் தான் பருப்பை வேக வைக்கிறேன். இதில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு நல்லா வேகட்டும். மிளகு, சீரகம், கருவேப்பிலை 5 பல் பூண்டு அப்படியே பாதி அளவு அரைச்சி எடுத்துடலாம். பாதி அளவு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி தான் அரைக்கணும். இதை அப்படியே பருப்பில் போட்டுடலாம். 3 மிளகாயை அப்படியே முழுசாக போட்டுடலாம். வேகட்டும். பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்குறேங்க, ஊறிட்டு இருக்கட்டும். பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. அதுக்குள்ளே தாளிச்சிடலாம். வானல் நல்லா காஞ்சிருச்சுங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் எடுத்துருக்கேன். நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரிஞ்சு போட்டுக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பருப்பு எடுத்து கடைஞ்சிடலாம். கரண்டிலே அப்படியே கடைஞ்சி எடுத்துடலாம். இந்த அளவு கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவு வணங்கினா போதும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. போதும், இந்த அளவுக்கு வெந்தது போதும். கடைஞ்சி வச்ச பருப்பு அப்படியே அதிலே எடுத்து தாளிச்சிடலாம். ஊற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சலை அப்படியே இதிலே ஊற்றிடலாம். அப்படியே வெந்து வரட்டும். உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. ஏன்னா பச்சை புளி வாசம் வரும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். paruppu kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.